எல்லோருக்கும் வணக்கம். இன்று ஒன்று புதியதாக ஒன்று பார்க்கலாம். வாழ்வில் நாம் சிலரை சந்திக்கும் போது சிலர் மேல் விருப்பு வருகிறது, சிலர் மேல் வெறுப்பு வருகிறது. இதற்கு ஏதேனும் பின்னணி இருக்குமா, ஏதேனும் ஒரு காரணம் இருக்குமா என்பதை பற்றி பார்க்கலாம். நிச்சயமாக இதற்கு ஒரு பின்னணி இருக்கிறது. என்ன பின்னணி என்றால், போன ஜென்மத்தில், அது போன பிறவியில் அவர்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களாக, நெருக்கமானவர்களாக, உங்களுக்கு விருப்பமுள்ளவர்களாக இருந்தால் இந்த பிறவியில் மீண்டும் அவர்களை சந்திக்கும் போது அவர்கள் மேல் ஒரு விருப்பு உண்டாகும். அதேபோல் போன பிறவியில் அவர்களுடன் நீங்கள் சண்டையிட்டு கோபித்து கொண்டிருந்தால் இந்த பிறவியில் அவர்களை பார்க்கும்போது ஒரு வெறுப்பு உண்டாகும். இது இயற்கை, இது தவிர்க்க முடியாதது. இது உண்மை என்பதற்கு நிரூபிக்க ஒரு கதையை சொல்கிறேன் உங்களுக்கு. அமெரிக்காவில் வாழும் ஒரு அறுபது அறுபத்தி ஐந்து வயது பெண்மணிக்கும் இந்தியாவில் வாழும் ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நான்கு வயது பையனுக்கும் தொடர்பு இணையதளம் மூலம் ஏற்பட்டது. அவர்கள் அடிக்கடி ஒருவருடன் ஒருவர் பேசிக்கொண்டே காணொளி மூலம் பேசிக்கொண்டிருந்தார்கள். திடீரென்று இரண்டு பேருக்குமே ஒரு எண்ணம் தோன்றியது. அந்த பையனுக்கு அந்த அமெரிக்க பெண்ணை தாய் என்ற, தனது தாய் என்ற எண்ணம் தோன்றியது. அதேபோல் அந்த தாய்க்கும் நான் பேசிக்கொண்டிருப்பது தனது பையன் என்று எண்ணம் தோன்றியது. இருவருமே கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்து விட்டார்கள். போன பிறவியில் அவர்கள் இருவருமே ஒரு தாயும் மகனுமாக வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த பிறவியில் அவர்கள் மீண்டும் ஒருவருக்கு ஒருவர் ஒரு விருப்பு, ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு பேசத் தொடங்கி பின்பு அவர்கள் போன பிறவியில் நடந்ததை நினைவுக்கு அவர்களுக்கு வர இருவரும் அந்த நொடியிலேயே கண்ணீர் விட்டு அழுதிருக்கிறார்கள். பின்பு அந்த பெண்மணி தனது ஒரு தான் அமெரிக்காவில் வைத்திருந்த ஒரு வீட்டை விற்று பணத்தை ஏற்பாடு செய்து தன் மகனை பார்ப்பதற்காக இந்தியாவுக்கு வந்து சென்றார்கள். என்னையும் அவர்கள் அதே அதே போல் என்னையும் பார்க்க வந்திருந்தார்கள். இது உண்மையில் நடந்த கதை. எனவே ஒருவருக்கு மேல் நமக்கு ஏற்படும் ஈர்ப்பும் காரணம் இருக்கிறது, வெறுப்புக்கும் காரணம் இருக்கிறது. உங்களுடைய நெருக்கமானவர்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் எப்படியாவது உங்களோட தொடர்புக்கு வருவார்கள். இதுவும் நடக்கும். இன்றைய உலகில் அவர்கள் எந்த மூலையில் இருந்தாலும் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டு அவர்கள் உங்களை காண வருவார்கள். இறைவன் அதற்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். அன்பில் கட்டுப்பட்ட இருவரை மீண்டும் இணைப்பதே இறைவனின் வேலை. எவ்வளவு பேருக்கு இது தெரியுமோ என்று தெரியவில்லை. ஆனால் அன்பினால் ஒரு பிறவியில் கட்டுண்டவர்களை இறைவன் மீண்டும் மீண்டும் அடுத்த பிறவியிலும் அதற்கு அடுத்த பிறவியிலும் சேர்த்து வைப்பான். இது இறை ஏனென்றால் இறைவன் அன்பானவன். நமது மந்திரம் அன்பே சிவம். அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம். எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.